karur மாவட்ட சித்தா மருத்துவமனையில் மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆய்வு மேற்கொண்டார். அப்போது மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரசாந்த் வடநேரா, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சசாங் சாய், மருத்துவக் கல்லூரி முதல்வர் அசோகன் உள்ளிட்ட அதிகாரிகள் பலர் உடனிருந்தனர். தொடர்ந்து செய்தியாளரை சந்தித்த மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி, karur மாவட்டத்தை தொற்று இல்லாத மாவட்டமாக மாற்ற அனைத்து நடவடிக்கைகளையும் போர்க்கால அடிப்படையில் செய்யப்படுவது குறித்தும், 3 பிரிவுகளாக கொரோனா தொற்று பாதிப்புகளை பிரிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டு வருவதாகவும், முதல் கட்டமாக தொற்று இருப்பவர்களுக்கு அவரவர்கள் தங்கள் வீடுகளிலேயே தனிப்படுக்கை அறையில் இருப்பவர்களுக்கு வீடுகளிலேயே தனிமைப்படுத்திக் கொண்டு சிகிச்சை அளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்றும், இரண்டாம் கட்டமாக karur மாவட்டத்தில் அரவக்குறிச்சி, வேலாயுதம்பாளையம், பள்ளப்பட்டி, குளித்தலை, கோவக்குளம் ஆகிய 8 இடங்களில் உள்ள அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை அளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்றும், மூன்றாம் கட்டமாக karur அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஆக்சிஜன் வசதியுடன் கூடிய சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது என்றும், karur மாவட்டத்தில் 8 இடங்களில் உள்ள அரசு மருத்துவமனைகளில் 51 லட்சம் மதிப்பில் 40 படுக்கைகள் அனைத்து வசதிகளுடன் கூடிய மருத்துவமனையாக ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும், வருகிற 25ஆம் தேதி முதல் இவை செயல்பாட்டுக்கு வரும் என்றும், மொத்தம் 4 கோடியே 8 லட்சம் மதிப்பீட்டில் ஆக்சிஜன் மற்றும் அனைத்து வசதிகளுடன் கூடிய தரமான சிகிச்சை மையம் இன்று முதலே அதற்கான பணியை துவங்கப்பட்டுள்ளது என்றும் மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வை அமைச்சர் செந்தில் பாலாஜி பேட்டியளித்தார்.
தேவைப்படுறவங்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. இந்த நோய் தொற்றால் பாதிக்கப்படக்கூடியவர்கள் எண்ணிக்கையும் அதிகரித்து வருகின்றன. ஆகையால் இதை கருத்திலே கொண்டு மூன்று நிலைகளாக இந்த கொரோனா நோய் தொற்றால் பாதிக்கப்படக்கூடியவர்களை பிரித்திருக்கின்றோம். குறிப்பாக அந்த நோய் தொற்று உறுதி செய்யப்பட்டவுடன் வீடுகளில் தனிமைப்படுத்தக்கூடியவர்களுக்கு அந்த வீட்டில் தனிமைப்படுத்த அந்த அவர்களுக்கு தனி அறை, தனி கழிப்பிடம் இருந்தால் மட்டும் அவர்களை வீடுகளில் தனிமைப்படுத்துவது. பொதுவாக ஒரு வீட்டில் 3-4 பேர் ஒரே வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அதுக்குண்டான அறைகள் இல்லை, கழிப்பிடம் இல்லை என்று சொன்னால் கொரோனா வார்டுக்கு அவங்களை அழைச்சி வந்து இங்கே சிகிச்சை அளிப்பதற்குண்டான நடவடிக்கைகளை முதல் பகுதியாக பிரித்திருக்கின்றோம். அதற்கு பிறகு இரண்டாம் நிலை வந்து குறைந்தபட்ச ஆக்சிஜன் தேவைப்படுறவங்க இருப்பாங்க. அந்த ஸ்டேஜுக்கு வரும்போது அதற்கு வந்து கான்சன்ட்ரேட்டர் வந்து நாங்கள் ஒரு 40 பெட் அளவுக்கு ஒவ்வொரு இடங்கள்லையும் நிறுவுவதற்குண்டான பணிகளை செய்திருக்கிறோம். 8 இடங்கள் அதற்குண்டான பணிகளை இன்று தொடங்கப்பட்டிருக்கின்றன. 25ஆம் தேதி முதல் அது பயன்பாட்டிற்கு வரக்கூடிய ஆயத்த பணிகளை செய்திருக்கின்றோம். ஆக அது இரண்டாம் நிலை. குறைஞ்சபட்சம் ஆக்சிஜன் யாருக்கெல்லாம் தேவையோ அவங்கள அங்கே ஆம்புலன்ஸில் ஷிஃப்ட் பண்ணி சிகிச்சை அளிப்பதற்குண்டான பணிகளை செய்கின்றோம். அதற்கு அடுத்து மூன்றாம் நிலை, ரொம்ப அவசர நிலைகள் வரக்கூடியவங்களுக்கு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அவர்களை அழைத்து வந்து அங்கே சிகிச்சை அளிக்கக்கூடிய அந்த மூன்றாம் நிலையை எடுத்திருக்கிறோம். ஏன்னா இப்போ மருத்துவக் கல்லூரியில் வந்து ஆரம்ப கட்டத்தில் போகிறவங்களும் அந்த பெட்டில் இருக்காங்க, இரண்டாம் நிலையில் இருக்கக்கூடியவங்களும் அந்த பெட்டில் சிகிச்சையில் இருக்காங்க, மூன்றாம் நிலையில் இருக்கக்கூடியவங்களும் இருக்காங்க. மூணையும் பிரிக்கின்ற பொழுது ஒவ்வொரு பகுதி வாரியாக, குறிப்பாக வந்து அரவக்குறிச்சி, பள்ளப்பட்டி, வேலாயுதம்பாளையம், அதே போல் வந்து இங்கே karur பழைய மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை, இந்த இடங்கள் நம்ம நிற்கிற இந்த இடங்கள், வெள்ளியணை, கோவக்குளம், காணியாளம்பட்டி, குளித்தலை, இந்த பகுதிகளில் அந்த கான்சன்ட்ரேட்டர் பொருத்துவதற்குண்டான பணிகளை இன்று தொடங்கி இருக்கின்றோம். இங்கே இன்னைக்கு பணிகளை தொடங்குறாங்க இந்த மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில். குறிப்பாக தமிழகத்தில் இந்த கொரோனா நோய் தொற்றை முற்றிலுமாக மக்களிடத்திலிருந்து விலக்கி எடுத்து மக்கள் இயல்பு நிலைக்கு செல்ல வேண்டும். அந்த நிலையில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உறுதியாக இருக்கின்றார்கள். நிறைய நிதிகளை வழங்கியிருக்கின்றார்கள். karur மாவட்டத்திற்கு தேவையானவற்றை மாவட்ட ஆட்சித்தலைவரும் மருத்துவத்துறையை சார்ந்திருக்கின்ற அதிகாரிகளும் எடுத்து சொல்லியிருக்கின்றார்கள். மாண்புமிகு முதல்வருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று விரைந்து அதனை பெற்று தொற்று இல்லாத மாவட்டமாக karur மாவட்டத்தை மாற்றுகின்ற பணிகளை மிக விரைவாக செய்து முடிப்போம். இப்போ மொத்தம் 700 பெட்டு அங்கே இருக்குது. அதில் 450 வந்து கொரோனா வார்டுகளில், 250ல் வந்து 50 வந்து 250 பெட்டு ஆக்சிஜன் இருக்கிறதுல 50 வந்து ஐசியூ பெட்டுகளாக இருக்குது. அதனால் இப்போ கூடுதலாக ஆக்சிஜன் தேவைப்படுகிறது. அந்த பெட்டுகள் வந்து தேவைப்படுகிறது. அதுக்காக தான் இந்த துரித நடவடிக்கை, போர்க்கால அடிப்படையில் இந்த நடவடிக்கைகளை முதலமைச்சருடைய உத்தரவுப்படி நாங்கள் எடுத்திருக்கிறோம். இந்த கான்சன்ட்ரேட்டர் பொருத்தக்கூடிய நடவடிக்கை வந்து போர்க்கால அடிப்படையில் ஆரம்ப கட்டங்களில் ஆக்சிஜன் யாருக்கு தேவைப்படுதோ அதை சரி செய்வதற்காக, அவர்களுக்கு தேவையானவற்றை பூர்த்தி செய்வதற்காக எல்லாம் நாங்கள் வந்து இப்போ தனியார்கிட்டருந்து ஆம்புலன்ஸை எடுத்து இந்த கொரோனாவுக்கு சிகிச்சை அளிக்கக்கூடியவர்கள், சிகிச்சை பெறக்கூடியவர்களுக்கு அனுப்புவதற்குண்டான பணிகளை மாவட்ட ஆட்சியரோட பேசியிருக்கோம். அதுக்கு உண்டான பணிகளை செய்திருக்கிறோம். நேற்று ஒரு சின்ன ஒரு புகார் வந்துச்சு. புகார்னா வந்து இந்த கொரோனாவில் இறந்தவங்களை வந்து அடக்கம் செய்யும் போது கூடுதலாக கட்டணங்கள் கேட்குறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ மாவட்ட ஆட்சியர்கிட்ட நாங்கள்லாம் பேசி, நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்லாம் பேசி அந்த கொரோனாவால் இறந்தவர்களை அடக்கம் செய்யக்கூடிய அந்த கட்டணத்தை நாங்கள் செலுத்திடுறோம். அதனால் அது வந்து அது கண்காணிப்பதற்குண்டான பணிகளை மாவட்ட ஆட்சியர் வந்து அதிகாரிகள் நியமித்து செய்வதாக சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக நாங்கள் இந்த இடங்கள்லாம் இப்போ நீங்கள் அரவக்குறிச்சின்னா அங்கே பக்கத்தில் ஒரு கல்லூரிகள் அல்லது ஒரு பள்ளிகளை நாங்கள் தேர்ந்தெடுத்து ஆரம்ப கட்டத்தில் சிகிச்சை பெறக்கூடியவங்க அங்கே, அதற்கடுத்து முதல்நிலை ஆக்சிஜன் தேவைப்படுறவங்களுக்கு பள்ளப்பட்டி அரசு மருத்துவமனை அல்லது அரவக்குறிச்சி அரசு மருத்துவமனை, வேலாயம்பாளையம் இருக்குன்னா குமாரசாமி கல்லூரியில் வந்து ஆரம்ப கட்ட சிகிச்சை அளிக்கக்கூடியவர்கள், முதல்நிலை ஆக்சிஜன் தேவைப்படுதுன்னா வேலாயம்பாளையம் அரசு மருத்துவமனை, மூன்றாம் நிலைக்கு வரக்கூடியவங்களா இருந்தால் karur மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, இப்படி மூன்று நிலைகளாக பிரிக்கப்பட்டு கூடுதல் படுக்கை வசதிகளும் அதை பெட்டும் நாங்கள் ரெடி பண்ணி அதற்குண்டான பணிகளும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. முற்றிலுமாக கொரோனா நோய் தொற்று இல்லாத மாவட்டமாக karur மாவட்டத்தை விரைவாக மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய உத்தரவுப்படி மாற்றி அமைப்போம்.